வணக்கம் நட்புகளே. ஏற்கனவே வந்து 7வது பேட்சில் வந்து ஆன்லைன் வகுப்பு நடந்த ஒரு பேக் பார்ட்டை வந்து ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் வந்து அதனுடைய தொடர்ச்சியாக வந்து அதே வகுப்பில் எடுக்கப்பட்ட ஃப்ரண்ட் பார்ட் எப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பாருங்கள். 8வது பேட்சுக்கு வந்து முன்பதிவு செய்யக்கூடியவர்கள் வந்து 2 மாத பயிற்சி வகுப்புக்கு முன்பதிவு இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து எல்லாருமே முன்பதிவு பண்ணி பயன்பெறுங்கள். முதல்ல சரியா,
ஓகேங்க. ஓகேங்க.
இந்த ஊக்குப்பட்டி சைடு வந்து முதல்ல வந்து ஃபஸ்ட் லைன் போட்டுக்கணும்.
சரி.
இந்த பேக் வந்து முதல்ல இங்கேருந்து இந்த பேக்கை வந்து கரெக்டாக இந்த லைனில் வந்து வைக்கணும். சரியா?
சரிங்க.
உங்களுக்கு தெரியறதுக்காக மேலே கொஞ்சம் கேப் விட்ருக்கேன். சரியா?
சரிங்க.
இந்த பேக்கை வந்து அப்படியே முதல்ல வந்து காப்பி பண்ணணும். இங்கேருந்து ஷோல்டர்லேருந்து இந்த பேக்கை வந்து இதிலேருந்து காப்பி பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த ஷோல்டர் இடத்த கரெக்டாக எடுத்துடணும். பேக் என்ன இருக்கோ அதை அப்படியே வந்து டோட்டலாக வந்து ஜெராக்ஸ் எடுக்கணும் முதல்ல இந்த மாதிரி. மற்றவங்க மியூட் பண்ணிக்கோங்க, எனக்கு ஆன்சர் பண்ணுறவங்க மட்டும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இங்கே பாடியினுடைய இடத்தையும் எடுத்து வச்சுட்டு இங்கேருந்து இந்த பேக் என்ன இருந்ததோ அதை அப்படியே காப்பி பண்ணிக்கிட்டீங்க. ஓகேவா?
ஓகேங்க சார்.
இந்த அக்ராஸ் செஸ்டினுடைய இடத்தையும் இந்த இடத்தையும் எடுத்து வச்சுக்கணும். சரியா?
சரிங்க.
இப்போ பேக்கை இதோட ரிமூவ் பண்ணிடலாம். ஓகேவா?
சரிங்க.
இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஆம்கோலினுடைய அளவு இருக்கு இல்லையா,
ஆமாங்க.
இதில் இருந்து அரை இன்ச்சு வந்து மேலே எடுத்துக்கணும். ஓகேவா?
சரிங்க.
இந்த அரை இன்ச்சு மேலே எடுத்து இங்கே இந்த ஸ்ட்ரெயிட் லைனில் ட்ரையாங்கிள் வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக ஸ்ட்ரெயிட் வந்துருச்சா?
சரிங்க.
இப்போ எல் ஸ்கேல் பயன்படுத்தணும்னா இந்த ஸ்ட்ரெயிட் கரெக்டாக கிடச்சிரும். ஃபஸ்ட்டு லைன் வந்து இங்கேருந்து இந்த அரை இன்ச்சு மேலே ஏற்றி வச்ச இடத்துல இருந்து இந்த லைனை இங்கேருந்து இப்படி போட்டுக்கணும். ஓகேவா?
ஓகேங்க சார்.
இந்த ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு இந்த வழிமுறையை வந்து இதை கரெக்டாக இந்த லாஜிக்கை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரியா?
சரிங்க.
முதல்ல என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத இப்போது முதல்ல ஆம்கோல் லைனை வந்து பேக்கை விட ஃப்ரண்ட்டை அரை இன்ச்சு வந்து மேலே ஏற்றி வைக்கணுங்கிறது ஃபஸ்ட்டு சேஞ்ச் ஃபார்முலா. சரியா?
சரிங்க.
இப்போ ஷோல்டர்னுடைய இடம் இங்கே இருக்கா பேக்கு?
ஆமாங்க.
இப்போ ஃபஸ்ட்டு பேக்கோட அளவு என்ன பண்ணமோ அந்த பேக்கினுடைய அளவு வந்து அப்படியே வந்து கரெக்டாக வந்து பேக்கோட மார்க்கை முதல்ல இங்கே எப்படி எடுத்துக்கோங்க. சரியா?
சரிங்க.
இப்போது இங்கே அரை இன்ச்சு தள்ளி வச்சிங்களா,
ஆமாங்க.
அதே மாதிரி இங்கே இந்த ஆம்கோல் லைன் எடுத்தோடனே முதல்ல இந்த லைனை வந்து இப்படி ஃபினிஷ் பண்ணி வச்சுக்கோங்க கரெக்டாக. சரியா?
சரி.
இப்போது ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே தள்ளி வச்சுருக்குறோம். அதே மாதிரி இந்த ஷோல்டர் பேக் பாயிண்ட்லேருந்து இங்கே அரை இன்ச்சு தள்ளி வச்சுக்கோங்க. சரியா?
முதல் சேஞ்ச். ஓகேவா?
ஓகேங்க சார்.
இப்போ இந்த அரை இன்ச்சிலிருந்து இந்த பேக்கினுடைய இந்த பாயிண்ட் இருக்கா,
ஆமாங்க.
இங்கே இருந்து இந்த பாயிண்ட்டுக்கு இங்கே கரெக்டாக வைங்க. ஓகேவா?
ஓகே.
இங்கேருந்து இந்த லைனை இங்கேருந்து இங்கே எடுத்துடணும். ஓகேவா?
ஓகே.
இப்போது இந்த பேக் தட்டை எடுத்து இங்கே தள்ளி வச்ச ஷோல்டர் இதில் தானே ஜாயின் பண்ணுவோம்.
ஆமாங்க.
இங்கே இந்த ஷோல்டரில் கரெக்டாக வச்சுட்டு இங்கே இந்த நெக்கோட பாயிண்ட் எங்கே இருக்கோ அங்கே மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
சரிங்க.
இப்போது இதையும் எடுத்துருங்க. சரியா? இப்போ இது வந்து இந்த அக்ராஸ்னுடைய இடம் இந்த இடம் இருக்கா,
ஆமாங்க.
இந்த அக்ராஸ்னுடைய இடத்த இந்த நெக் பாயிண்ட் வர்ற வரைக்கும் இப்படி ஒரு கோடை போட்டுக்கோங்க. சரியா?
சரி.
இப்போது நெக்கினுடைய அளவு, இப்போ ஆம்கோல் வந்து இங்கேருந்து அரை இன்ச்சு இங்கே தள்ளிக்கிட்டோம், அதே மாதிரி இங்கேருந்து அரை இன்ச்சு இங்கே தள்ளிக்கிட்டோம். பேக்கினுடைய ஸ்ட்ரெயிட் லைன் இது, அந்த ஸ்ட்ரெயிட் லைனில் கரெக்டாக இங்கே அரை இன்ச்சு தள்ளி வச்ச இடத்துலேருந்து இங்கே கிராஸ் பண்ணி இந்த லைனை ஆம்கோல் ஃபினிஷ் பண்ணிவிட்டு சின்ன ஷோல்டருடைய அளவை பேக் அளவுக்கு வந்து ஃப்ரண்ட்டை இங்கே கொண்டு வந்துட்டோம். இதை கொண்டு வந்ததுக்கப்புறம் நெக்கினுடைய உயரம் நாம் இங்கே 1/2 இன்ச்சு தையல் தும்பு வச்சுருக்கிறோமா,
ஆமாங்க.
இங்கேருந்து ஸ்டிச்சிங்கானது இருக்கா?
ஆமாங்க.
அப்போ நம்ம கழுத்தினுடைய உயரம் இங்கேருந்து தானே 6.5 இன்ச்சு வைக்கணும்.
ஆமாங்க.
இங்கேருந்து 6 இன்ச்சியோ 6.5 இன்ச்சியோ என்ன தேவையோ தேவையான கழுத்து. அப்போ மேலே கழிச்சிட்டோம், அதே மாதிரி கீழே தையல் பிடிக்கிறதுக்கும் கழுத்துக்கும் அப்போ இங்கே 6.25 வச்சுக்கணும். ஓகேவா?
ஓகேங்க.
இப்போது இங்கே இந்த மார்க் பண்ணும்போது இந்த ஸ்ட்ரெயிட்டில் ட்ரையாங்கிள் கரெக்டாக வைக்கணும் முதல்ல. சரியா?
சரிங்க சார்.
வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச்சு, சரியா,
சரிங்க.
ஒரு 1/4 இன்ச்சு அப்படி இந்த ஸ்கேலை அப்படி கிராஸ் பண்ணிக்கணும். ஓகேவா?
ஓகேங்க சார்.
இந்த நெக் மார்க்கை இங்கே பண்ணிக்கணும் அப்படி. சரியா?
சரிங்க.
இப்போது இந்த இடத்துல இங்கே இருந்து இது வந்து ஸ்ட்ரெயிட்டு. ஓகேவா?
ஆமாங்க.
இப்போது நம்ம ட்ரையாங்கிள் இங்கே வச்சுருக்கோமா,
ஆமாங்க.
இங்கேருந்து அரை இன்ச்சு தள்ளணும் இல்லையா,
ஆமாங்க சார்.
அந்த அரை இன்ச்சை இந்த பக்கம் எடுத்துக்கணும். ஓகேவா?
சரிங்க.
இங்கேருந்து இந்த அரை இன்ச்சில் கரெக்டாக வச்சு நெக்கோட பாயிண்ட்டை இங்கேருந்து எடுத்துடணும். ஓகேவா?
ஓகேங்க சார்.
புரிஞ்சிருச்சா?
புரியுதுங்க சார்.
இப்போது என்ன பண்ணியிருக்கோம், இங்கே அரை இன்ச்சு மேலே ஏற்றிருக்கோம், இங்கே அரை இன்ச்சு இங்கே தள்ளியிருக்கோம். அந்த அரை இன்ச்சு ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துருச்சு. இந்த இடம் வந்து நெக்கினுடைய பாயிண்டாக இருக்குது ஃப்ரண்ட்டில். ஆனால் கீழ்ப்பகுதியில் வந்து இங்கே அரை இன்ச்சு தள்ளுனதை இங்கேருந்து அந்த அரை இன்ச்சை ப்ளஸ் பண்ணிவிட்டு அதுக்கும் இதுக்கும் கனெக்ட் பண்ணிடுறோம். சரியா?
புரியுதுங்க சார்.
இப்போ ரவுண்ட் எடுக்கும்போது நீங்கள் அந்த பேக் வரைஞ்ச மாதிரி இந்த தேவையான ரவுண்டை இங்கேருந்து இப்படி எடுத்துடணும். ஓகேவா?
ஓகேங்க சார்.
இப்போ ஆம்கோல் அதே மாதிரி இங்கேருந்து ஆம்கோல் வரையணும். இந்த அக்ராஸ் செஸ்டினுடைய இடம் இருக்கா?
ஆமாங்க.
இந்த ஃப்ரண்டோட லைன் வந்திருக்கா?
ஆமாங்க சார். பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் அக்ராஸ் செஸ்ட்டு ஒன்று தானாங்க?
இப்போ அந்த ஆமாம், அக்ராஸ் செஸ்டினுடைய இடம் இந்த இடம், அந்த இடத்த கரெக்டாக பேக்கில் எடுத்த இடத்துக்கு நேரம் இங்கே எடுத்துடணும். சரியா?
சரிங்க.
இப்போது இங்கே ஃப்ரண்ட்டோட லைன் இந்த இடம் ஸ்டார்ட் ஆகுதா?
ஆமாங்க சார்.
இப்போ பேக்கோட இடம் இங்கே ஸ்டார்ட் ஆச்சு. இந்த இடத்துல இருந்து பேக் ஆம்கோல் எடுத்திருக்கோம். ஓகேவா?
ஆமாங்க.
அதே மாதிரி ஃப்ரண்ட்டோட லைன் இந்த இடத்துல இருக்குது. இங்கே இருந்து இங்கே ஸ்ட்ரெயிட் லைன் இங்கே இருக்கா?
ஆமாங்க.
இந்த லைனுக்கு நேராக கரெக்டாக இந்த லைனில் டச் ஆகிற மாதிரி இங்கே வைக்கணும். ஓகேவா? கரெக்டாக வச்சிட்டோமா?
ஓகேங்க சார்.
இந்த லைனில் டச் ஆயிருச்சுன்னா அப்படியே கொண்டு வந்து இந்த இடத்துல சேர்த்து விட்டுறணும். சேர்த்துட்டோமா?
சரிங்க சார். பிரச்சனை.
இப்போது ஆம்கோலினுடைய அளவு 16. ஓகேவா?
ஆமாங்க.
இப்போ மேலே இருந்து இங்கேருந்து நம்ம பேக்கில் அளந்து பார்த்த மாதிரியே 8 இன்ச்சு அதே லைனில் அளந்து பார்க்குறோம். ஓகேவா?
ஓகேங்க சார்.
இங்கேருந்து இந்த ஆம்கோல்லேருந்து கொண்டு வரணும் இப்படி. சரியா?
சரிங்க சார்.
இந்த ஸ்ட்ரெயிட் லைனில் வரும்போது கரெக்டாக 8 இன்ச்சு இங்கே வந்துருச்சா?
வந்துருச்சுங்க.
ப்ளஸ்ஸு 3/4 இன்ச்சு இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். ஓகேவா?
ஓகேங்க சார்.
அந்த 3/4 இன்ச்சுங்கிறது வந்து டாட்டுக்கு. சரியா?
சரிங்க சார்.
இப்போ நீங்கள் தையல் போடுற மாதிரி வந்து கீழே இருந்து அளந்தாலும் அந்த 8 இன்ச்சு பேக்குக்கு எப்படி வந்ததோ அதே மாதிரி சரியாக வந்துடும். ஓகேவா?
ஓகேங்க.
நீங்கள் இங்கேருந்து அளந்தாலும் வந்து டாட் பிடிச்ச உடனே கரெக்டாக வந்து உங்களுக்கு அந்த 8.75 இங்கே கரெக்டாக வந்துருச்சா?
வந்துருச்சுங்க.
இப்போ இதை இந்த இடத்தோட வந்து இந்த பார்ட்டை வந்து இந்த அளவை எடுத்து வச்சு இதோட நிப்பாட்டிக்கணும். சரியா?
சரிங்க.
பஸ்ட்டுக்கு மேல், இந்த பஸ்ட்டுக்கு மேலே உள்ள அனைத்து வேலைகளையும் இதை பூரா முடிச்சிடணும். சரியா?
சரிங்க சார்.
ஒரு ப்ளவுஸை ஸ்டார்ட் பண்ணும்போது பேக் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், பேக்கை வச்சு ஃப்ரண்ட்டை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறோங்கிறத இப்போ இந்த போர்ஷன் வேலைகள் எல்லாத்தையும் நீங்கள் முதல்ல முடிச்சிடணும். சரியா?
சரிங்க சார்.
இப்போ இதுக்கு அடுத்து பஸ்ட்டு டிவைடட் பை 4 நேற்று பார்த்தோம் இல்லையா?
ஆமாங்க.
பஸ்ட்டு டிவைடட் பை 4 9.25 இங்கே பார்த்தோமா?
ஆமாங்க சார்.
இப்போது மேலே தையல் பிடிச்ச உடனே இந்த இடம் ரெடியாக இருக்குமா?
ஆமாங்க.
பஸ்ட்டு டிவைடட் பை 4 9.25. ஓகேவா?
சரிங்க சார்.
இப்போ பஸ்ட்டு டிவைடட் பை 3 பார்த்தோமா?
ஆமாங்க.
12.25 1 பாயிண்ட்.
ஆமாங்க.
அப்படியே மேலே தையல் கழிச்சிட்டோமா?
ஆமாங்க.
12.25 1 பாயிண்ட். ஓகேவா?
சரிங்க சார்.
கீழே இதுக்கு கீழே ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய ஸ்டிச்சிங் அளவு எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கிறோம். சரியா?
சரிங்க சார்.
இப்போது மேலே இருந்து டாட் சென்டர் பாயிண்ட் எடுத்தோம், அந்த கால்குலேஷன் நேற்று சொல்லிட்டோம். அங்கேருந்து பஸ்ட்டுனுடைய உயரத்தை, ஃப்ரண்டோட உயரத்தை எடுத்தோம், அந்த அளவையும் இதில் வச்சுட்டோம். இப்போ இந்த லைனிங் எடுக்கிறோம். சரியா?
ஓகேங்க
கீழே ஸ்டிச்சிங் எண்டு கரெக்டாக கொடுத்த இடத்துல இங்கேருந்து இதை எடுக்கிறோம். சரியா?
சரிங்க.
இப்போது இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட கேப் ஒன்று இருக்குது. ஃப்ரண்ட்டினுடைய உயரம் என்பது அண்டர் பஸ்ட். அப்போ இந்த அண்டர் பஸ்டில் வந்து இப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நம்ம ப்ளவுஸை வெட்டுறோம், இங்கேருந்து அப்படி ரவுண்ட் பண்ணுறோம் இல்லையா?
ஆமாங்க.
அதே மாதிரி இந்த பக்கம் ரவுண்ட் பண்ணுவோம் இல்லையா?
ஆமாங்க.
அப்போ அண்டர் பஸ்ட் என்பது வந்து இந்த அடிமார்பு என்பது இங்கேருந்து இந்த ரவுண்டு வரக்கூடிய எல்லாமே அண்டர் பஸ்ட். ஓகேவா?
ஆமாங்க சார்.
அப்போ இங்கே உயரத்தை தீர்மானித்த மாதிரியே இங்கே அண்டர் பஸ்டினுடைய இடம் எந்த இடம்னு தீர்மானிக்கணும் இல்லையா?
ஆமாங்க.
அது இந்த பஸ்டினுடைய அளவுக்கும் இந்த உயரத்தையும் ரெண்டையும் இப்படி சென்டர் பண்ணணும். ஓகேவா?
சரிங்க சார்.
இங்கே இந்த மார்க் எடுத்துக்கணும். ஓகேவா?
ஓகேங்க சார்.
இங்கே ஸ்ட்ரெயிட் ஆங்கிள் வச்சிங்கன்னா வந்து இங்கேருந்து இப்படி எல் ஸ்கேல் வச்சிங்கன்னா அந்த ஸ்ட்ரெயிட் கரெக்டாக கிடச்சிருச்சா?
சரிங்க சார்.
இது அண்டர் பஸ்டினுடைய இடம் அப்படிங்கிறத மேல் அண்டர் பஸ்ட், இது வந்து மேலே இருக்கக்கூடிய அண்டர் பஸ்ட்டு, இது கீழே இருக்கக்கூடிய அண்டர் பஸ்ட்டு, ஃப்ரண்ட்டினுடைய உயரம். சரியா?
சரிங்க சார்.
அப்போ அண்டர் பஸ்ட்டுங்கிறது இங்கே இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இங்கே வரும்போது அது உயரமாக மாறிடுது. சரியா?
சரிங்க சார்.
அடிமார்புங்கிறது இதுதான். சரியா?
சரிங்க.
இப்போ இந்த லைன் எல்லாத்தையும் எடுத்துடணும் ஃபஸ்ட்டு. சரியா?
சரிங்க சார்.
இப்போ பஸ்டினுடைய இடத்துக்கு திருப்பி வரணும் இங்கேருந்து. ஓகேவா?
சரிங்க சார்.
இப்போது இந்த டாட் பாயிண்டுடைய அளவு இங்கே பஸ்ட்டு ஃப்ரண்ட்டினுடைய அளவு. சரியா?
சரிங்க சார்.
இப்போ முதல்ல பேக் தட்டுக்கு வரணும். சரியா?
சரிங்க.
இப்போ பேக் தட்டு பஸ்டினுடைய அளவு நம்ம இங்கே லைன் எடுத்து வச்சுருக்கோமா?
ஆமாங்க சார்.
இப்போது பேக்கினுடைய பஸ்ட்டு எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். சரியா?
சரிங்க சார்.
இப்போ நம்ம இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா பேக் வந்து நமக்கு 37 இன்ச்சு பஸ்டினுடைய அளவு. ஓகேவா?
ஆமாங்க.
அப்போ 1/4 இங்கே வந்து 9.25க்கு 9 இன்ச்சு இருக்கா?
ஆமாங்க.
அப்போ நாம் இந்த பேக்கோட சேர்ந்து தானே நம்ம அந்த ஜஸ்ட் பஸ்டினுடைய அளவு இருக்குது.
ஆமாங்க சார்.
அதனால இந்த பேக் 9 இருக்குது. அந்த 9 அப்படியே வந்து இது ரெடி. சரியா?
சரிங்க சார்.
இந்த ரெடியில் இந்த 9 அப்படியே வைக்கணும். சரியா?
சரிங்க சார்.
இப்போ 9 இங்கே வச்சிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு 37ல் பாதி எவ்வளவு? 18.5. ஓகேவா?
சரிங்க சார்.
18.5. ஓகேவா?
சரிங்க சார்.
இதுக்கப்புறமா நம்ம லூஸ் வைக்கக்கூடியது ப்ளஸ் 1 இன்ச்சு லூஸ் இங்கே வச்சிடணும். சரியா?
சரிங்க சார்.
ஃபிட்டாக வேணும்னா 3/4 இன்ச்சு கூட வச்சுக்கலாம். சரியா?
சரிங்க.
இப்போது இங்கேருந்து மேலே இங்கே டாட் இங்கே ஜஸ்டினுடைய அளவு ஆம்கோலோட சேர்த்து இங்கே எடுத்து வச்சுருக்கோமா?
ஆமாங்க.
இப்போ இது ரெண்டையும் இங்கே வச்சு சைடு வந்து ஃபினிஷ் பண்ணிடணும். இந்த மார்க்கை இங்கே ஃபினிஷ் பண்ணிடணும். ஓகேவா?
சரிங்க சார்.
இப்போது இதில் தானே ஃப்ரண்ட்டை பேக்கை கொண்டு வந்து ஜாயின் பண்ணுவோம்.
ஆமாங்க.
அப்போ ஜாயின் பண்ணும்போது முன்பின் வரக்கூடாது இல்லையா?
ஆமாங்க சார்.
இப்போது இங்கே பேக்கோட ஜாயிண்ட் இங்கே இருக்கா?
ஆமாங்க.
இந்த லைனுக்கு நேரம் கரெக்டாக ஆம்கோலுக்கு நேரம் அந்த லைனில் கரெக்டாக வைக்கணும். இப்போ ஆம்கோல் ரெண்டு கரெக்டாக இருக்கா?
இருக்குங்க சார்.
இந்த லைனில் கரெக்டாக வச்சிட்டோமா?
ஆமாங்க.
அதேமாதிரி கீழே உள்ள லைன்லேயும் கரெக்டாக இருக்கா?
இருக்குங்க.
இப்போ ஆம்கோல் லைன் இங்கே கரெக்டாக இருக்குது, கீழே இந்த லைனில் கரெக்டாக இருக்கா?
ஆமாங்க சார்.
அப்போ ஜாயின் பண்ணும்போது முன்பின் வராதா?
வராதுங்க.
இப்போ இந்த இடத்த வந்து அப்படியே வந்து பேக் எப்படி இருக்கோ அதை அப்படியே கொண்டு போகணும் இங்கேருந்து. சரியா?
சரிங்க சார்.
இப்போ இந்த பேக்கை வச்சு நீங்கள் இங்கே கீழே வரைக்கும் இந்த மார்க்கை வந்து பண்ணிக்கணும். சரியா?
ஓகேங்க சார்.
இப்போ சைடு அரெஸ்ட் பண்ணிட்டோமா?
ஆமாங்க.
இப்போ பேக் எடுத்தாச்சு. சரியா?
சரிங்க சார்.
இப்போ அண்டர் பஸ்டுடைய இடம் இங்கே இங்கே இருக்குது. சரியா?
ஆ.
இப்போ அப்பர் செஸ்ட் தேவையான அளவு வச்சு நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். மிடில் செஸ்டினுடைய அளவை ஃபினிஷ் பண்ணிட்டோம், சரியான அளவை வச்சு ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஓகேவா?
ஆமாங்க சார்.
அப்போ நம்ம என்னென்ன அளவு எடுத்தோமோ எடுத்த அளவு எல்லாமே இங்கே வந்துருச்சா?
வந்துருச்சுங்க.
செஸ்ட்டுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கொண்டு வந்திருக்கோம்.
ஆமாங்க சார்.
பஸ்ட்டுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கொண்டு வந்திருக்கோம்.
ஆமாங்க.
இப்போ அண்டர் பஸ்ட்டுக்கு வந்து டாட்டை ஃபினிஷ் பண்ண உடனே அண்டர் பஸ்ட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சரியா?
ஆ சரிங்க சார்.
இப்போது டாட் பாயிண்ட் எடுக்கணும். சரியா?
சரிங்க.
இப்போ டாட் பாயிண்ட் எடுக்கும்போது டாட் பாயிண்டுடைய அகலம் இது சொல்லியிருந்தோம் இல்லையா? பஸ்ட்டு டிவைடட் பை 10 சொல்லியிருக்கோமா?
ஆ ஆமாங்க சார்.
அப்போ 3.75. ஓகேவா?
ஆமாங்க சார்.
37 டிவைடட் பை 10 அப்படின்னா 3.75. அந்த 3.75 இந்த ரெடியில் இருந்து அப்படியே இந்த 3.75 இங்கே எடுக்கணும்.
3.
ஓகேவா?
சரிங்க சார்.
இப்போ இங்கே எடுத்தாச்சு. சரியா?
சரிங்க சார்.
இப்போ நாம் எல்லா ரெடி அளவு எல்லாமே இங்கே நம்ம எடுத்துட்டோம். ஓகேவா?
ஓகேங்க சார்.
இப்போ ஊக்குப்பட்டிக்கு வந்து தையலினுடைய அளவை இதுக்கு இந்த பக்கம் நம்ம எவ்வளோ பிடிக்கிறோமோ அந்த பிடிக்கிற அளவுக்கு வந்து இந்த பக்கம் பட்டிக்கான தையலை இங்கே எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். ஓகேவா?
சரிங்க.
இப்போ ஊக்குப்பட்டியினுடைய இடம் இங்கே எக்ஸ்ட்ரா கிடைச்சிருச்சா?
ஆமாங்க.
இப்போ நம்ம தையல் போட்டு நம்ம ரெடி இங்கே இருந்தால் எடுத்திருக்கோம்.
ஆமாங்க.
அப்போ இங்கே ஊக்குப்பட்டிக்கு நம்ம கரெக்டாக இதில் தையல் போட்டோம்னா இங்கே ரெடி கரெக்டாக கிடச்சிரும். பட்டிக்கு தையலுக்கான தையல் தும்பு இங்கே எக்ஸ்ட்ரா இருக்குது, சைடுக்கான தையல் தும்பு இங்கே எக்ஸ்ட்ரா இருக்குது. ஓகேவா?
சரிங்க சார்.
ஓகே. இப்போது இந்த டாட் பாயிண்ட்டு இங்கே வந்து 3.75. சரியா?
சரிங்க.
3.75 இங்கேருந்து 3.75 இங்கே இருக்குது. சரியா? நம்ம 3.25 வச்சுட்டோம். 3.75. ஓகேவா?
சரிங்க சார்.
இதை நேராக வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து இங்கேருந்து நீங்கள் ட்ரையாங்கிள் வச்சிங்க அப்படின்னா இந்த ஸ்ட்ரெயிட்டு கரெக்டாக வந்துடுதா?
வந்துருங்க சார்.
இந்த ஸ்ட்ரெயிட்டில் வந்து முதல்ல இந்த மார்க் எடுத்து வச்சுக்கணும். சரியா?
சரிங்க சார்.
இப்போ இடுப்பினுடைய அளவு வந்து எத்தனை? 32.
ஆமாம்.
இங்கேருந்து 8 இன்ச்சு வைக்கணும். சரியா?
சரிங்க சார்.
இப்போது நம்ம இந்த பஸ்டினுடைய அளவை பொறுத்து இந்த கிராஸினுடைய தன்மை வந்து என்ன செய்யும், மாறிக்கிட்டே இருக்கும். சரியா?
மாறிட்டே போகும். சரிங்க சார்.
அப்போ இந்த கிராஸினுடைய அளவை பொறுத்து இந்த இடம் மாறுவதற்கு வந்து வாய்ப்பு உண்டு. சரியா?
சரிங்க சார்.
அப்போ இடுப்பு போக மீதி எவ்வளவு இருக்குன்னு நீங்கள் பார்க்கும்போது 2.75 இருக்கு. சரியா?
சரிங்க சார்.
அப்போ நாம் இந்த இதுக்கு டாட்னுடைய பாயிண்ட் எவ்வளவு இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம டிவைடட் 13 அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டாட்டினுடைய அகலம் என்பது பஸ்ட் டிவைடட் பை 13ன்னு பார்க்கும்போது 2.75 1 பாயிண்ட் வந்தது இல்லையா?
ஆமாங்க.
நம்ம இப்போ 1/4 இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டு 2.5 இன்ச்சு வைக்கணும்னு சொன்னோம் இல்லையா?
ஆமாங்க சார்.
அப்போ இங்கே நம்ம பார்க்கும்போது இந்த 2.75 இருக்கா?
இருக்குங்க சார்.
ஆட்டோமேட்டிக்காக இதில் வந்து முன்பின் வந்தாலும் நாம் வந்து டிவைட் மெத்தடில் போய் இந்த டாட்டை கொண்டு வந்துடலாமா?
கொண்டு வந்துடலாம்.
ஆனால் ஆட்டோமேட்டிக்காக இந்த பாடிக்கு என்ன தேவையோ அது ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துருங்கிறது கரெக்டாக வருதா?
வருதுங்க சார்.
இப்போ அந்த 2.5 இன்ச்சு டாட்டை வந்து நாம் இந்த ரெண்டு பக்கமும் ஷேர் பண்ணணும். இந்த பக்கத்துல இருந்து 1.25 இங்கே, ஓகேவா?
சரி.
இந்த பக்கம் 1.25 2.5 வந்துருச்சா?
வந்துருச்சுங்க.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த சைடு ஊக்குப்பட்டி சைடு மட்டுமே ஃபினிஷ் பண்ணணும். சரியா?
சரிங்க சார்.
இங்கேருந்து இந்த சைடு மட்டும்தான் முதல்ல இந்த மார்க் லைனை வந்து எடுக்கணும். சரியா?
சரிங்க சார்.
இப்போ இந்த சைடு எடுத்துட்டு மேலே இருந்து டோட்டலாக ஃபஸ்ட் லைன்ல இருந்து நீங்கள் கீழே லாஸ்ட் லைன் வரைக்கும் பாருங்கள். 13.25 இருக்கா?
ஆமாங்க.
இந்த இருக்கா 13.25, அரை நூல் கூட தான் இருக்கா?
ஆமாங்க.
இது அப்படியே இந்த டாட் சென்டர் பாயிண்ட்டுக்கு நேரம் இந்த டேப் எடுத்துக்கோங்க. சரியா?
சரிங்க.
மேலே இருந்து வச்சுருக்கோம். சரியா?
சரிங்க சார்.
அந்த இந்த டாட் பாயிண்ட் கிட்ட டேப் இப்படி கரெக்டாக அமைக்கி பிடிச்சிட்டு இந்த டேப்பை இப்படி கிராஸ் பண்ணிங்கன்னா அந்த 13.25 இங்கே வருதா கரெக்டாக?
ஆமாங்க சார்.
அப்போ இங்கே ஒரு 1/4 இன்ச்சு மேலே ஏறுதா?
ஆமாங்க.
ஏன் இப்படி எடுக்கிறோம்னா டாட்டை பிடிச்ச உடனே இதுதானே ரெடி அளவு.
ஆமாங்க சார்.
ஃப்ரண்ட்டோட உயரம் தேவையை விட அதிகமாயிருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ப்ளவுஸு இங்கே எல்லா ஃபிட்டிங்கும் கரெக்டாக இருந்தாலும் கழுத்து வந்து லூஸ் அடிக்கும். அப்போ கழுத்து லூஸ் ஆவதற்கான காரணம் இந்த ஃப்ரண்ட் உயரத்துலேயும் இருக்குது. இதை நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் வந்து அதிகமாக வச்சுட்டாலும் கழுத்து லூஸ் அடிக்கும். சரியா?
சரிங்க சார்.
அப்போது இந்த உயரத்தை இங்கே கரெக்டாக செக் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஃபால்ட் வராது. இப்போ வந்து இந்த இடத்துக்கு நேராக வந்து அந்த 2.5 இன்ச்சை வைக்கணும். சரியா?
சரிங்க சார்.
இப்போ இங்கேருந்து இதனுடைய உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இங்கேருந்து 3.5 இன்ச்சு இருக்கா?
ஆமாங்க.
அதே 3.5 இன்ச்சு இந்த இடத்துல வைக்கணும். சரியா?
சரி.
இங்கேருந்து அந்த 3.5 இன்ச்சு செக் பண்ணுறோம். அதே 3.5 இன்ச்சு இங்கேருந்து செக் பண்ணுறோம். இப்போ 1 பாயிண்ட் மேலே தள்ளி போகுதா?
ஆமாங்க.
அந்த இடத்துல கரெக்டாக எடுத்துட்டு இங்கேருந்து இந்த டாட் பாயிண்ட்டை அந்த 3.5 இன்ச்சு இடத்துக்கு கொண்டு வரணும். ஓகேவா?
ஓகேங்க சார்.
இப்போது இந்த டாட்னுடைய அளவு நம்ம எடுத்துட்டோம். அதே மாதிரி இந்த டாட்னுடைய சென்டர் பாயிண்ட்லேயும் அதே 3.5 இன்ச்சு இங்கே எடுத்துக்கணும். சரியா?
சரிங்க.
இப்போது இங்கே அண்டர் பஸ்ட் எடுத்துருக்கோமா?
ஆமாங்க.
இந்த அண்டர் பஸ்ட்டுக்கு நேரம் வந்து இங்கே எடுத்து வச்ச இந்த அளவுக்கும் இதுக்கும் வந்து இங்கேருந்து இந்த லைன் எடுத்துடணும்.
சரி.
ஓகேவா?
ஓகேங்க சார்.
இப்போ அதே மாதிரி இங்கேருந்து வந்து இந்த சென்டர்லேருந்து இங்கேருந்து வந்து 3.5 இன்ச்சு எடுத்த அளவுக்கு நேரம் வந்து இங்கேருந்து இதை எடுத்துட்டு இங்கே இருந்து முதல்ல வந்து இந்த அண்டர் பஸ்ட் இங்கே எடுத்து வச்சுருக்கோமா?
ஆமாம்.
இந்த அண்டர் பஸ்ட்டில் டச் பண்ணி இந்த இடத்த எடுத்து வச்சுக்கணும். சரியா?
சரிங்க சார்.
இப்போ அப்படியே வந்து இந்த 3.5 இன்ச்சு வச்சுருக்க இந்த ஷேப் இங்கே எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கா?
ஆமாம்.
இந்த ரவுண்டு கரெக்டாக டச் ஆகுதா?
ஆகுதுங்க சார்.
இதை வந்து இந்த முதல்ல வந்து இங்கேருந்து இந்த மூணையும் சரியாக இங்கே எடுத்துக்கோங்க. சரியா?
சரிங்க.
இந்த சைடு வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக எடுத்துருக்கோம் இல்லையா?
ஆமாம்.
இதை அந்த கப் ஷேப்பு அந்த உடல் தன்மை எப்படி இருக்கோ அதே மாதிரி அந்த ரவுண்ட் ஷேப்பை இங்கேருந்து அந்த ஷேப் எடுத்திங்கன்னா இந்த லைனில் அப்படியே டச் பண்ணி இங்கே கொண்டு வந்து இதை இப்படி இங்கே இதில் சேர்த்துடணும். ஓகேவா? இப்போ அந்த கப் ஷேப் இங்கே கரெக்டாக வந்துருச்சா?
ஓகேங்க சார். ஆமாங்க.
இனி கட்டிங் பண்ணதுக்கு அப்புறமா வந்து இந்த போர்ஷனை வந்து பேக் தட்டில் வச்சுக்கிட்டு வந்து இந்த சைடு வந்து கரெக்ஷன் பண்ணக்கூடியதை பண்ணணும். அது கட் பண்ணிட்டு பார்த்துக்கலாம். ஓகேவா?
சரிங்க சார்.
இப்போது நாம் இந்த மெயின் டாட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சரியா?
சரிங்க சார்.
ஊக்குப்பட்டியினுடைய டாட் வந்து இந்த ஜாயிண்ட்ல இருந்து இங்கே பஸ்ட்டில் இருந்து அரை இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. சரியா?
சரிங்க.
அரை இன்ச்சு மேலே ஏற்றிட்டு இந்த டாட்டுக்கு நேராக வந்து இதை வச்சுக்கோங்க. அப்படி இந்த டாட் இருக்கா? 3.75 இருக்கா?
ஆமாம்.
இந்த 3.75க்கு நேரம் கரெக்டாக வச்சுட்டு இங்கேருந்து வந்து 1 இன்ச்சு இங்கேருந்து எடுத்துக்கோங்க. சரியா?
சரிங்க சார்.
இந்த 1 இன்ச்சுங்கிறது ஸ்டாண்டர்டு. ஓகேவா?
சரிங்க சார்.
இந்த 1 இன்ச்சு எடுத்த இடத்துல இந்த அரை இன்ச்சுக்கு நேரம் வந்து இங்கேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு 1/4 இன்ச்சு டாட் பிடிச்சிக்கோங்க. சரியா?
சரிங்க சார். சரிங்க.
இந்த டாட் இங்கேருந்து இதில் டாட் பிடிச்சிக்கணும். ஓகேவா?
ஓகேங்க சார்.
இப்போ இந்த டாட்டுக்கு மார்க் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த டாட்டோட பாயிண்ட்டுக்கு ஒரு நூல் மேலே இருந்து இந்த நெக் பாயிண்டில் வந்து இது ரெண்டுக்கும் கீழே வந்து ஒரு 1/4 இன்ச்சு இங்கே சென்டர் பண்ணிவிட்டு இங்கேருந்து வந்து அந்த 1/4 இன்ச்சு இங்கே நெக்கில் இருந்து இங்கே கிராஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
ஓகேங்க சார்.
இப்போது டோட்டலாக வந்து இது வந்து செஸ்டினுடைய லைன். ஓகேவா?
ஓகேங்க சார்.
இப்போ அப்பர் செஸ்டினுடைய அளவு வந்து 36 ÷ 4 9 இன்ச்சு. சரியா?
சரிங்க சார்.
நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து பார்க்கும்போது 9 + 1 10 இன்ச்சு இருக்கா? இங்கே இருக்கா?
ஆமாங்க சார்.
இந்த 1 இன்ச்சு வந்து இங்கே நம்ம 3/4 இன்ச்சு டாட் பிடிப்போம், இங்கே 1/4 இன்ச்சு ஊக்குப்பட்டியில் தையல் போடுவோம். சரியா போச்சா?
ஆ, சரியாங்க சார்.
அப்போ தேவையான 9 இன்ச்சு கரெக்டாக வந்துருச்சா?
வந்துருங்க சார்.
எக்ஸஸாக வரக்கூடிய லூஸ் எப்படி வரும் அப்படிங்கிறது வந்து ஃப்ரண்ட்டையும் கட் பண்ணதுக்கப்புறம் பேக்கையும் கட் பண்ணதுக்கப்புறம் அப்பர் செஸ்ட்டில் லூஸ் எப்படி கிடைக்கும், லூஸே வைக்காமல் கட்டிங் பண்ண இந்த ப்ளவுஸில் அப்பர் செஸ்ட்டுக்கான லூஸ் எங்கேருந்து வருதுங்கிறத கட்டிங் முடிச்சோன்னு பார்த்துருவோம். சரியா?
சரிங்க சார்.
இதை முடிச்சதுக்கப்புறம் வந்து ஆம்கோலினுடைய டாட் இங்கேருந்து இந்த ஆம்கோல் வந்து இந்த ரவுண்ட் பொசிஷன் இப்படி இறங்கி வருது இல்லையா, அந்த ரவுண்டு வருது இல்லையா, அதுதான் வந்து இதுக்கு வந்து அளவு கிடையாது.
ஆமாங்க.
அந்த ரவுண்டு இறங்குற இடத்துல இருந்து அதுக்கு நேராக ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஃபஸ்ட்டு லைனை மட்டும் இப்படி எடுக்கணும். சரியா?
ஓகேங்க சார்.
இப்போது ஃபஸ்ட் லைன் எடுத்த உடனே இந்த டாட்னுடைய கேப் வந்து இந்த கேப் வந்து 1.5 இன்ச்சு ஸ்டாண்டர்டு. ஓகேவா?
ஓகேங்க.
நான் ப்ளவுஸினுடைய ஃபார்முலா, இந்த ஃபார்முலா முதல்ல இந்த ஃபார்முலா தான் முக்கியம். இந்த ஃபார்முலாவை பூரா கரெக்டாக அப்செட் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. சரியா? இப்போ இங்கே டாட்னுடைய இடம் இந்த இடம் வந்துருச்சு ஆம்கோலில்.
சரிங்க சார். ஆமாங்க.
இப்போது 3/4 இன்ச்சு நம்ம டாட்டுக்கு வச்சுருக்கோமா,
ஆமாங்க.
அந்த 3/4 இன்ச்சு இந்த லைன்ல இருந்து வைக்கணும். 3/4 இன்ச்சு இங்கே வந்துருதா?
ஆமாங்க.
இந்த இடத்த எடுத்துட்டு இந்த டாட்னுடைய ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இப்போ வந்து 4.25 ஒரு கால் பாயிண்ட் இருக்கா,
ஆமாங்க சார்.
அந்த 4.25 கால் பாயிண்ட்டை இந்த டாட்டுக்கு நேராக வைக்கணும். சரியா?
சரிங்க சார்.
அப்போ இங்கே ஒரு கால் இன்ச்சுக்கு கம்மியாக வந்து வெளியில் போயிடுச்சா,
ஆமாங்க.
அந்த இடத்துக்கு நேராக வந்து இந்த டாட்டை வந்து ஸ்ட்ரெயிட் பண்ணணும். இது ரெண்டையும் வந்து இப்படி ஸ்ட்ரெயிட் பண்ணணும். ஓகேவா?
சரிங்க சார்.
இங்கே ஸ்ட்ரெயிட் பண்ணிவிட்டு இதை இந்த ஆம்கோலோட வந்து இதோட வந்து இப்படி ஜாயின் பண்ணிடணும். சரியா?
சரிங்க சார்.
இப்போ டாட் பாயிண்ட் இங்கேருந்து எடுத்த அளவுக்கு நேராக இங்கே இருந்து இந்த டாட்டை வந்து இதை வந்து இதில் ஃபினிஷ் பண்ணிடணும். ஓகேவா?
ஓகேங்க சார்.
இப்போது ஒரு ஃப்ரண்ட் பார்ட்டினுடைய ஒரு ஃபார்முலா, ஒரு ப்ளவுஸை கட் பண்ணும்போது பேக் பார்ட் கட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டை எப்படி கட் பண்ணணுங்கிற இந்த ஃபார்முலா எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. சரியா?
சரிங்க சார்.
இப்போது இந்த வீடியோ உங்களுக்கு பக்காவாக வந்து அந்த ஃப்ரண்ட் பார்ட்டினுடைய எல்லா விஷயங்களும் தெளிவாக இருக்கும். இதோட இந்த வீடியோவை கட் பண்ணிவிட்டு திருப்பி கண்டினியூ பண்ணுவோம்.